மொழி முன் எழுத்துக்களின் கூற்றை ஆராய்ந்து சரியானதை தேர்வு செய்க. இதுக்கு மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் பத்தி தெரியணும். இது ரிகார்டிங்கா நம்ம தனியா வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பாத்துருங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் வீணை சூப்பர்மா. மொழி முன் எழுத்துக்கள், மொழிக்கு முன்னாடி இந்தந்த எழுத்துக்கள்லாம் வரணும். அதை பத்தி இங்க சரியா என்ன இருக்கோ அதை மட்டும் செலக்ட்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் 12மே மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? செகண்ட் க ச த ந ப ம, இந்த ஆறு இருக்கு இல்லையா, இந்த ஆறுல எதுவுமே ஸ்டார்டிங்ல வராது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஞ ஞ யா வா, இந்த வரிசையில இருக்க எல்லா எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஞான வரிசையில ஒரு எழுத்து மட்டும் வரும், ஞா வரிசையில ஞா வரிசையில ஒரு எழுத்து, ஞா வரிசையில 4 எழுத்து வரும், யா வரிசையில 6 எழுத்து, வா வரிசையில 8 எழுத்துக்கள் வரும். சோ இதுல எது ஆப்ஷன் ஃபுல்லா தெரியலையா? இப்போ ஓகேவா? சோ இதுல எது சரியானது அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே ஓகே, இதை நம்ம ஈஸியா சொல்லிடலாம். உயிரெழுத்துக்கள் 12மே மொழிக்கு முதல்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன பண்ணும்? வரும். கா சா தா நா பா மா இந்த வரிசையில இருக்கக்கூடிய சில எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த வரிசையில இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் என்ன பண்ணும்? மொழிக்கு முதல்ல வரும். ஓகேவா? சோ இதுக்கு முன்னாடி இதை பத்தி இன்ட்ரோடக்ஷன் வேணும்ல. இது இந்த சாப்டர் எதுக்காக படிக்கிறது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நன்றின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு எடுத்துக்கோங்க. ஓகே, நன்றி. சோ இதே இதுவும் நன்றி தானே, இதுவும் நம்ம நன்றின்னு தான் சொல்றோம், இதையும் நம்ம நன்றின்னு தான் சொல்றோம். ஆனா இந்த நன்றி தான் ஒழுங்கா பொருள் கொடுக்குது, இந்த ரெண்டு நன்றியும் தப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்காண்டி தான் ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. இது ஒரு செட் ஆஃப் லெட்டர்ஸ் எல்லாமே மொழிக்கு முதல்ல வரும், சிலது வராது. எதெல்லாம் அந்த இலக்கணம் படி கரெக்டா இருக்கோ அது மட்டும் தான் சரியான சொல் அப்படின்னு சொல்லி தேர்வு பண்றாங்க. ஓகேவா? அதுக்காக தான் நம்ம இந்த டாபிக் படிக்கிறது. ஸோ டாபிக் படிக்கிறப்ப அதை எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஙா ஞா யாவால எல்லா எழுத்துக்களும் வரும்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. ஆக்சுவலி இதுல இருக்கக்கூடிய ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். ஆன்சர் டி. ஞால ஒரு எழுத்து மட்டும்தான் வரும், அது என்னன்னா ஞா மட்டும்தான். அதுவுமே ஞனம் அப்படின்ற வார்த்தை, இந்த ஞனம்ன்ற வார்த்தையுமே தனித்து வராது. எங்கனம், அங்கனம், இங்கனம் அப்படின்னு சேர்ந்துதான் வரும். அடுத்து ஞா வரிசையில பாத்தீங்கன்னா 4 எழுத்து என்னென்ன? ஞா ஞா ஞி, ஞே, சாரி ஞே, ஞோ. இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். மத்தபடி இதுல இருக்க எதுவுமே மொழிக்கு முதல்ல வராது. வரும்ன்றது என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா வராதுன்றதை ஈஸியா எழுதிடலாம். ஓகேவா? அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறதெல்லாம் வராது. ஓகே, யாவை பொறுத்த வரைக்கும் 6 எழுத்து என்னென்ன? யா, யா, யு, யு, யோ, யௌ. இந்த 6 எழுத்துக்கள் யா, யா, யு, யு, யோ, யவ். இந்த 6 எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வரும். வா வரிசையில 8 எழுத்துக்கள்னு சொல்றாங்க. என்னென்ன? வா, வா, வி, வி, வே, வே, வை, வவ். 2, 4, 6, 8. ஓகேவா? சோ இந்த 8 எழுத்துக்களும் வரும். சோ கரெக்டா இருக்கிறது இது மட்டும்தான். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. கிளியரா? கிளியரா? சூப்பர்மா, வெரி குட். அதேதான் இன்னும் இறுதியாக எழுத்துக்கள் அந்த மாதிரி எல்லாம் சில இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம், ஸோ தனியா நம்ம அந்த வீடியோல வேற வீடியோல பாத்துக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின், சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஷ் எனப்படும் சொல்றாங்க. ஓகேவா? நல்லா இது வந்து புக்ல இருக்கக்கூடிய அப்படியே அந்த டிஸ்கிரிப்ஷனை தூக்கி அப்படியே இங்க வச்சிருக்கோம். ஓகே, இந்த டிஸ்கிரிப்ஷனோட ஆக்சுவல் மீனிங் என்ன? இணை எழுத்து, ஒற்றெழுத்து, இடையிணை எழுத்து அனைத்தும் தவறு. விடை தெரியவில்லை. Very good. என்னது இணை எழுத்து? எழுத்துக்கள்ல அதை ஒழிக்கக்கூடிய முயற்சி எந்த இடத்துல பிறக்குது, இதெல்லாம் பொறுத்து என்ன இருக்கும்? ஒற்றுமை இருக்கும். அதனாலதான் அது என்னன்னு சொல்றோம், இணை எழுத்துன்னு சொல்றோம். இப்ப இக்கு இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, இக்கு இங்கும் இணை எழுத்து தான். அது என்னன்றதை இப்ப சொல்றேன். எதனால இது ரெண்டும் பிறக்கக்கூடிய முயற்சி? இக்கு இங்குன்னு சொல்லுங்க. நம்ம இந்த நாக்கோட அடி நாக்கும் மேல் அன்னத்தோட அந்த அடி எண்ணமும் பொருந்தி நமக்கு என்ன பண்ணும்? ஓசையை கொடுக்கும். அப்ப இக்கு இங்குன்னு சொல்லும் போது ரெண்டுமே ஒரே இடத்துலதான் பிறக்குது. சோ இந்த மாதிரி பிறக்கக்கூடிய முறை, அது ஒழிக்கக்கூடிய விதம் எல்லாமே சேமா இருக்கும். அதை பொறுத்து என்ன பண்றாங்க, எழுத்துக்களுக்கு இந்த எழுத்துனா இந்த எழுத்துக்கு இந்த எழுத்து ஜோடி, இந்த எழுத்துக்கு இந்த எழுத்து ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இணை எழுத்துக்களா பிரிக்கிறோம். ஓகேவா? சோ அததான் என்னன்னு சொல்றாங்க, இணை எழுத்து. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் என்னன்னு சொல்றாங்க, இணை எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கிளியரா? கிளியரா? யாருக்கும் போர் அடிக்குதா? யாருக்கும் போர் அடிக்குதா?
ஓகே, ஸோ கிளாஸ்ல எனி ஃபீட்பேக்ஸ் இருந்தா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லலாம். இது வேண்டாம், அந்த மாதிரி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போங்க, இந்த மாதிரி எந்த ஃபீட்பேக்னாலும் நீங்க லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் சேஞ்ச் பண்ணேன். Okay, good evening. No, okay, சரி பாருங்க, இதை தான் இணை எழுத்துன்னு சொல்றோம். சரி, இப்ப நம்ம என்னென்ன இணை எழுத்துன்னு சொல்லி பாத்துடலாமா? உயிர் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அதோட குறில் எழுத்து இணை எழுத்து. ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அதோட குறில் எழுத்து இணை எழுத்து. நெடில் எழுத்து என்னென்ன இருக்கு? மொத்தம் 7 நெடில் எழுத்து இருக்கா? ஆனா குறில் எழுத்து நம்மளுக்கு எவ்வளவு இருக்கு? 5 தான் இருக்கு. அப்ப இது எப்படி? நெடில் எழுத்துக்களை எழுதுவோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஔ, ஓ, ஔ. ஓகே, ஐ, ஓ, ஔ, இதெல்லாம் தானே நெடில் எழுத்து. சோ இதுக்கு அதோட என்னது, அதோட ஒலிக்கும் முயற்சியில என்னென்னலாம் இருக்கோ அது. இப்ப ஆனா அதோட குறில் எழுத்து என்னது? ஆ. ஈனா அதோட குறில் எழுத்து ஈ, ஊனா உ, ஏனா ஏ. ஐக்கு வந்து இணை எழுத்து கிடையாது, சோ விட்டு வச்சிடலாம். ஓ, ஓக்கு ஓ. இப்ப ஐ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அங்கேயே? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதெல்லாம் வச்சு சொல்லும் போது ஐ எதே மாதிரி இருக்கு, ஈ மாதிரி இருக்கா? ஐ ஈல முடியுதா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோட இணை எழுத்து ஈ. ஔ எப்படி முடியுது? ஊ, ஊன்னு முடியுதா? ஔ ஊன்னு முடியுது. சோ அப்ப எனக்கு ஔவோட இணை எழுத்து ஊ. புரியுதா? அப்போ ஈவும் ரெண்டு, ஊவும் ரெண்டுக்கான இணை எழுத்தா வரும். இந்த குறில் ஈன்றது நெடில் ஈக்கும் சரி ஐக்கும் சரி, இந்த குறில் ஊன்றது குறில் நெடில் ஊவுக்கும் அவ்வுக்கும் இணை எழுத்தா வரும். ஓகேவா? இதுதான் உயிர் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இணை எழுத்து. இப்ப நான் உயிர்மெய் எழுத்துக்கு போறேன் அப்படின்ற பட்சத்துல எனக்கு என்ன தெரியணும்? வல்லினம், மெல்லினம், இடையினம் தெரியணும். அது கண்டிப்பா தெரியும். சோ அது வந்து ஈஸி தான். ஒவ்வொரு வல்லின எழுத்துக்களுக்கும் அதற்கு நிகரான மெல்லின எழுத்து இணை எழுத்து. ஒவ்வொரு வல்லின எழுத்துக்களுக்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து. அது அப்படியே ரிவர்ஸ்லயும் சொல்லலாம். ஒவ்வொரு மெல்லின மெய் எழுத்துக்களுக்கும் அதற்கு நிகரான வல்லின எழுத்து இணை எழுத்து. இப்ப நான் வந்து வல்லின எழுத்துக்களை எழுதுறேன். இக்கு, கசட, தபர இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதோட மெல்லின இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இற்று இன்னு. இல்ல எனக்கு இது ஞஞன நமனா எனக்கு குழப்பம், கசட தபர நான் எழுதிடுவேன். ஞஞன நமனா எனக்கு குழப்பம்னா கவலையப்பட வேணாம், கசட தபர மட்டும் எழுதுங்க. காக்கு அடுத்த எழுத்து இக்குக்கு அடுத்த எழுத்து இங்கு, இச்சுக்கு அடுத்த எழுத்து இஞ்சு, இட்டுக்கு அடுத்த எழுத்து இன்னு. சோ அதை அப்படியே எழுதலாம். ஓகேவா? சோ எனக்கு கசட தபர ஞஞன நமனெல்லாம் எழுதும் போது நான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருவேன்னா இப்படி பாத்துக்கலாம். ஓகே, சோ இப்ப இதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லலாமா?
சங்கு. இங்கு மெல்லின மெய் வருது, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? வல்லின எழுத்து தான் இருக்கு, இக்கு இருக்கு. இச்சு மஞ்சள், மெல்லின எழுத்து பக்கத்துல வல்லின எழுத்து. மண்டபம், இன்னு பக்கத்துலயே அதோட இணை எழுத்து டா. தந்தம், இந்து மெல்லின மெய், அது பக்கத்துலயே அதோட வல்லினம். ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து, அதுதான் இதோட டெபினிஷன். இதுக்கும் அதே மாதிரி நீங்க போட்டுறலாம். ஓகேவா? சோ அப்போ வல்லினம் மெல்லினம் பார்த்தாச்சு, உயிரெழுத்து பார்த்தாச்சு. இன்னும் ஒண்ணு இருக்க இடையினம் அப்படின்னா இடையினம் எல்லாமே ஒரே இனம். ஓகேவா? இடையின எழுத்துக்கு இணை எழுத்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. இடையின எழுத்து எல்லாமே ஒரே இனம், இல்லைன்னு போட்டக்கூடாது. இடையின எழுத்து அதுக்கு இணை எழுத்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. இடையினம் எல்லாமே ஒரே இனம், ஒரே இனம். ஓகேவா? இப்ப இணை எழுத்து எதுக்கு இல்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து கிடையாது. அக்குன்னு சொல்லக்கூடிய ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து கிடையாது. அவ்வளவுதான். ஒரு கொஸ்டின்ல அந்த சாப்டரே நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? அவ்வளவுதான். ஓகே, கிளியரா? இணை எழுத்து புரியுதா? ஒற்றெழுத்துனா ஒண்ணும் கிடையாது. ஒற்றெழுத்துனா என்னமா? ஒற்றெழுத்துனா என்ன? ஆப்ஷன்ல புதுசா ஒண்ணு இருக்குல்ல, இடையின எழுத்துன்றது இப்ப நம்ம சொன்ன எரள வழல அதுதான். ஒற்றெழுத்துனா என்ன? ஆப்ஷன்ல புதுசா இருக்கே. Very good, correct. புள்ளி வச்ச எழுத்து. ஒற்றெழுத்துனா புள்ளி வச்ச மெய் எழுத்து, அவ்வளவுதான். Very good.